Chennai Parimunai ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாணவியர்கள் தங்கள் முகத்தில் மூவர்ணங்களில் தேசிய கொடியை ஓவியமாக வரைந்து சுதந்திர இந்தியாவின் சிறப்புகளை பிரதிபலிக்கும் விதமாக கல்லூரியில் வலம் வந்தனர். 79வது சுதந்திர தின விழாவில் கல்லூரி தாளாளர் ஊட்டுக்குரு சரத்குமார், பொறுப்பு முதல்வர் முனைவர் பி பி வனிதா, துணை முதல்வர் எம் இ நப்பின்னை மற்றும் அகத்தர ஊர்தி அமைப்புக்குழு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி பரணிகுமாரி ஆகியோர் மாணவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டுகளை தெரிவித்தனர்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி Arts and Science College for விமென்லேருந்து பேசுகிறோம். இப்போ வந்து நாளைக்கு வந்து 79th Independence Day. So அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் வந்து ஃபேஸ் பெயிண்டிங் காம்படிஷன் பண்ணியிருக்கோம். இதில் ரொம்ப பேட்ரியாட்டிசம், அப்புறமா ஆர்மிக்கு வந்து எவ்வளோ சாக்ரிஃபைசஸ் வந்து ஒரு ஒரு சோல்ஜர்ஸும் வந்து நம்ம நாட்டுக்காக பண்ணுறாங்க. அதை தவிர்த்து வந்து நம்ம நாட்டுக்காக கிடைச்ச இந்த ஃப்ரீடமை வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிறோம், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு தீமாக வச்சு நாங்கள் வந்து ஃபேஸ் பெயிண்டிங் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதில் ஒவ்வொரு பெயிண்டிங்குமே வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் சுச்சுவேஷனை ரெப்ரசன்ட் பண்ணுது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ், அதுதான் வந்து இன்னைக்கான ஒரு தீமாவே இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எவ்வளோ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சோல்ஜரோட சாக்ரிஃபைஸை வந்து அதை வேல்யூ பண்ணி நம்ம கிடைச்சிருக்க ஃப்ரீடமை எப்படி வந்து நம்ம டெவலப் பண்ணி ஒர்க் பண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அவங்களுக்கு பண்ணுற நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் அவங்களோட சாக்ரிஃபைஸ்க்காக. ஸோ கண்டிப்பாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஃப்யூச்சரில் எல்லா இதுக்குமே வந்து அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப ஷுவராக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கோட ஃபேஸ் பெயிண்டிங் காம்படிஷன். எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இந்த ஃபேஸ் பெயிண்டிங் வந்து காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணி நாங்கள் ஜாலியாக வந்து எல்லாமே பெயிண்டிங் பண்ணோம். அண்டு நாங்கள் வந்து லைக் இண்டிபெண்ட்டாக எப்படி வந்து இருக்கணுன்ட்டு அந்த மாதிரி இன்னைக்கு இருந்துட்டு அந்த மாதிரி ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம் நாங்கள். அண்ட் எங்கள் மேம்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் college principal incharge ma'am and everyone supported us. So அதுக்காக thank you சொல்கிறோம் மேம்ஸ்க்கு அண்ட் எங்கள் காலேஜுக்கு.